ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேண்டும் மங்கையர் கன்னிகள் ஸ்லோகம். இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திரள் வந்து சேரும், உமையவள் திரள் வந்து சேரும். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, சர்வசக்தி ஜெய துர்கா. படைப்பவள் அவளே, காப்பவள் அவளே, அழிப்பவள் அவளே சக்தி. அபயம் என்று அவள் சரண் புகுந்தாலே அடைக்கலம் அவளே சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயம் அளிப்பவள் அம்பிகை பைரவி சிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி திருவருள் தருவாள் தேவி மகேஸ்வரி திருவருள் தருவாள் தேவி. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. கருணையின் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும் வருகின்ற யோகம் வளர்பிறையாகும் அருள்மழை பொழிவாய் நாளும். நீல நிறத்துடன் ஞானம் அளித்தவள் காளி என திரிசூலம் எடுத்தவள் பக்தர்களுக்கெல்லாம் பாதை வகுத்தவள் நாமம் சொன்னால் நன்மை தருபவர் நாமம் சொன்னால் நன்மை தருபவர். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, சர்வசக்தி ஜெய துர்கா.